ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற 4 கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த 5 நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த 4 கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான் ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்திங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி 12 ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சி ஆகிருக்கு, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். புரட்டாசி மாதத்தில் நம்ம ரிஷபராசிக்கு நன்மைகள் நடக்குமா, தீமைகள் நடக்குமா, ஏதாவது இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருந்தோமே இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவோமா, இப்படிலாம் பலவிதமான கனவுகளோடும் ஆவலோடும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாத பயிற்சியிலையும் நம்ம இந்த மாத பயிற்சியை தெளிவாக பார்ப்போம். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் இருந்தார். பட் அதிசாரம் அப்படிங்கிற வகையில் அவர் மூன்றாம் இடத்துக்கு போவார். இப்போதைக்கு போகலை, போனால் மூன்றாம் இடத்துக்கு போவார். அப்போது இப்போ ரெண்டில் தான் இருக்கார். குடும்ப ஒற்றுமை மேம்படும், குடும்ப சந்தோஷங்கள் அதிகரிக்கும், வருவாய் அதிகரிக்கும், பேச்சால் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு, உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், அதனால் புதிய தொழில் ஏற்படும், தொழில் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள், தாயார் தாப்பனாருடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள், பேச்சு திறமை வெளிப்படும். உங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்த பலவிதமான விஷயங்கள்லாம் இப்போ வெளியில் கொண்டு வருவீங்க. உங்களுக்கு உள்ள இவ்வளவு திறமை இருக்கான்னு எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வாக்குஸ்தானம் வலுப்படுது. பொன் வாங்கலாம், பொருள் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோர், முடித்திருத்தகங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இயற்கை பொருட்கள், நேச்சுரல்ஸ், ஹெர்பல்ஸ், மூலிகை பொருட்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. திருமண யோகம் ஏற்படுது. தடைபட்டு வந்த திருமணம் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை விவாகம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை. நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது மிகச்சிறப்பு. ராசிநாதன் 4ல் சூரியனுடைய வீட்டில். அரசாங்க காரியம் அனுகூலம். ராஜாவுக்கு சமமாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அரசியலெல்லாம் இருந்தால் பயங்கரமான ஒரு முன்னேற்றம், எதிர்பார்க்காத பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள். அரசாங்கத்தில் நமக்கு தான் காரியம் ஆகணும், ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கட கட கடன் நீங்கள் ஒரு மாதம் ஆயிரம் நினைப்பீங்க, ரெண்டே நாளில் அந்த காரியம் முடிஞ்சிடும். டக் டக் டக்குன்னு முடியும். அரசு பணிக்காக விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்குலாம் வேலை வாய்ப்புகள் கூடி வரும். குறிப்பாக 4ல் சுக்கிரன் கேது இருக்கிறதுனால தாயார் வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கம், விவகாரங்கள், பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி கோர்ட் கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலும் நமக்கு சாதகமாக முடியும். வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி துறை இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கூடும். வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் குவிந்த வண்ணம் ஏற்படும். கேது இருக்கிறதுனால நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. மிகச்சிறப்பான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. புதன் வீட்டில் சூரியன், புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இப்போ தகப்பனார் வழி சொத்துக்கள், பிதிருராஜ்ய சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. தகப்பனார் வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கம், விவகாரங்கள் விலகும். பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்களில் பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை விலகும். நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தகப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். தகப்பனார் பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு ஏற்படும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். மிகச் சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு வாரிசு பாக்கியம் ஏற்படும். ஆறாம் இடத்துல செவ்வாய் புதன். சில பேருக்கு கடன் தொல்லைகள் ஏற்படலாம். ஏன்னா ரணரோக சத்ருஸ்தானத்தில் கடன் காரகன் செவ்வாய் அங்கே இருக்க. ரணம்னா கடன், கடன் தொல்லைகள் அதிகரிக்கலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லைகள், மறைமுக எதிரிகள், 10 விதமான எதிரிகள் உண்டு. ஹிதசத்ரு, அகிதசத்ரு, அந்தசத்ரு, பகிஷத்ரு, குடும்ப சத்ரு, குரூர சத்ரு, விஷசத்ரு, வஞ்சக சத்ரு, அனுகூல சத்ரு, பந்து சத்ரு, மித்திர சத்ரு, ஸ்நேக சத்ருன்னு சொல்லிகிட்டே போவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எதிரிகள் மூலமான தொல்லைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் நோய்வாய்ப்பட வேண்டிய அமைப்பு, மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டிய அமைப்பு இதெல்லாம் உண்டாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட புதன் இருக்கிறதுனால உயர்கல்வி உண்டாகும். உயர்கல்வியில் சிறந்து விளங்கலாம். பிஜி பண்ணுறவங்களாம் எந்த துறையாக இருந்தாலும் நல்ல ஒரு கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள் இந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வித்துறை சிறந்து விளங்கலாம். மாணவர்களும் சிறந்து விளங்கலாம்.
7, 8, 9 ஒன்றும் இல்லை, 10ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, வெளிநாடு போக்குற அமைப்பு ஏற்படும். வெளிநாட்டில் தொழில் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக ரிஷபராசின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.